Hi, welcome to Amu TNPSC channel. TNPSCயில் group 4 சிலபஸில் இருக்கிற நம்ம மேக்ஸ் சீரிஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டாப்பிக்கே நம்ம சிம்பிளிஃபிகேஷன் தான் எடுத்திருக்கோம். இது டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் இல்லை, SI, police constable, RRB, SSC எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிம்பிளிஃபிகேஷன் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிம்பிளிஃபிகேஷனோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முன்னாடி போட்டிருக்கோம். சேனல் செக் பண்ணி பாருங்கள். இது செகண்ட் பார்ட். ஈஸியாக இந்த மாதிரி சம்ஸ் நிறைய வாட்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஈஸியாக இது எப்படி ஷார்ட்கட் இது பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், first sum square root of 3, root of 3, root of 3, root of 3 இதே மாதிரி இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னா இதோட ஆன்சர், அதாவது இங்கே எந்த ஒரு சிம்பிளும் இல்லை, வெறும் ரூட் ஆஃப் 3, அதாவது இது மல்டிப்ளிகேஷனை தான் நம்ம எடுப்போம். Root of 3, root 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 மட்டும் தான் இருக்குது, ப்ளஸ்ஸோ மைனஸோ எந்த ஒரு சிம்பிளும் இல்லை. அப்படி இருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா இதோட ஆன்சர் 3 தான். இது ரொம்பவே ஈஸியான சம். இந்தமாரி ஸ்கொயர் ரூட்டாக மட்டும்தான் போயிட்டுருக்கு, இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டுருக்குன்னா இதோட ஆன்சர் 3. இதேமாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இதேமாதிரி square root of 7, square root of 7, square root of 7 இதேமாதிரி போயிட்டு லாஸ்ட்டில் இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா இதோட ஆன்சர் 7. எந்த ஒரு சிம்பிளும் இருக்கக்கூடாது, லாஸ்ட்டில் இன்ஃபினிட்டி இருக்கும். இப்படி இருந்ததுன்னா இதோட ஆன்சர் 7. அடுத்த சம் பாருங்கள், root of 5, root of 5, root of 5. இதில் இன்ஃபினிட்டி இல்லை, தெரியுதா? இதில் இன்ஃபினிட்டி இல்லை. இப்படி இருந்துச்சுன்னா இதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இதுக்கு வேறு ஷார்ட்கட் தான் போடணும். பாருங்கள், root of 5, root of 5, root of 5 எப்படி இருக்குன்னா இதுக்குள்ளே இருக்கிற நம்பர் இங்கே போட்டுக்கோங்க. 5, இதில் பவரில் 2 power n minus 1 divided by 2n, அதாவது 2 power n minus 1 divided by 2n. மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் ரூட் இந்த மாதிரி போட்டிருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போச்சு அப்படின்னா உள்ளே இருக்க நம்பர் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுக்கலாம், இதான் ஆன்சராக இருக்கும். அதுவே ஸ்கொயர் ரூட்டாக போட்டு இங்கே எதுவுமே இல்லை, இன்ஃபினிட்டி வரைக்கும் கொடுக்கல அப்படின்னா இதுக்கு நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். உள்ளே இருக்கிற நம்பரை போட்டுட்டு 5, இது எல்லாமே ஹோல் பவரில் இருக்குது, power 2 power n minus 1 divided by 2 power n. என்னோட வேல்யூ எதுவாக இருக்கும்னா இந்த ஸ்கொயர் ரூட்டாக தான் இருக்கும். தெரியுதா? இப்போ 3 ஸ்கொயர் ரூட் இருக்குது, அதான் என்னோட வேல்யூ. அப்படி போட்டோம் அப்படின்னா 5 2 power n 5 2 என்னோட வேல்யூ என்ன சொன்னேன் 3. So 2 power 3 minus 1 divided by 2 power 3. புரியுதா? அப்போது 5 2 power 3 value என்ன? 8. 8 minus 1 divided by 8. அப்போ value 5 power 7 by 8. இதான் ஆன்சராக இருக்கும்.
புரிஞ்சுதா? இந்த மாதிரி இன்ஃபினிட்டி இல்லை, ஸ்கொயர் ரூட்டாக மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். 5, அதாவது உள்ளே இருக்கிற number 5 power 2 power n minus 1 divided by 2 power n. என்னோட வேல்யூ வந்து எத்தனை ஸ்கொயர் ரூட் இருக்கோ அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். So 5 into 2 power 3 minus 1 divided by 2 power 3. 2 power 3யோட value 8. So 8 minus 1 divided by 8. So answer 5 power 7 by 8. வாங்க இதே எக்ஸாம்பிளில் இன்னொரு சம் பார்க்கலாம். Root of 6, root of 6, root of 6, root of 6. அப்போ இதில் 4 ரூட் இருக்குது. அப்போ என்னோட வேல்யூ என்னவாக இருக்கும்? 4. ஸோ இதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணலாமா? 6 whole power 2 power 4 minus 1 divided by 2 power 4 equal to 2 power 4ஓட value என்ன? 16. So 6 power 16 minus 1 15 divided by 16. So answer is 6 power 15 minus 15 divided by 16. அதிலே இன்னொரு சம் உங்களுக்கு கிளாரிட்டிக்காக பார்க்கலாம். இதில் 2 ஸ்கொயர் ரூட் இருக்குது, இன்ஃபினிட்டி இல்லை. ஸோ என்னோட வேல்யூ 2. ஃபார்முலா என்னது? உள்ளே இருக்கிற 7 எடுத்து போட்டுக்கணும். 2 power n minus 1 divided by 2 power n. இது ஃபுல்லாகவே ஹோல் பவரில் தான் இருக்குது. என்னோட value 2. So 7 2 square minus 1 divided by 2 square. 2 ஸ்கொயரோட value 4, 4 minus 1 3. So 7 whole power 3 by 4. இதான் ஆன்சர். இதை 1க்கு 3 வாட்டி யோசித்து பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எதுவுமே கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கும். ஒரு 4-5 வாட்டி போட்டு பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த சம் பாருங்கள். இப்போது ஃபிஃப்த் சம்க்கும் சிக்ஸ்த்து சம்க்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றதை பாருங்கள். இதில் ஒரு ஒரு நம்பருக்கும் ரெண்டு தனித்தனி ஸ்கொயர் இருக்குது, ரூட் 7 ரூட் 7. ஆனால் இதில் பாருங்கள் ரூட் 7 மட்டும்தான் இருக்குது, அதில் 3 ஸ்கொயர் ரூட் இருக்குது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ரூட் 7ஓட வேல்யூ என்னவா இருக்கும்? 7 whole power 1 by 2. இது கரெக்டாக இது நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். So 7 whole power 1 by 2, ஒரு ரூட்டுக்கான வேல்யூ 1 by 2. அப்போ இங்கே 3 ரூட் இருக்குது. So 1 by 2 into 1 by 2. So value என்னவா இருக்கும்? 7 whole power 1 by 8. புரிஞ்சுதா? இதில் ரூட் 7 ரூட் 7ன்றது தனித்தனியாக இருக்குது, போட்டு குழப்பிக்காதீங்க. இதில் ஒரே ரூட் 7 போட்டு ஃபுல்லாகவே ரூட் ரூட் ரூட்டுன்னு இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி போடணும். இதில் இன்னொரு சம் பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்கள், root of 4, root of 3, root of 2 இப்படி இருக்கா? ஸோ இதுக்கு எப்படி போடலாம்? அதே மாதிரி தான் 5 whole power 1 by 4 into 1 by 3 into 1 by 2.
இதை மல்டிபிள் பண்ணி போட்டால் 3 4 are 12, 12 2 are 24. So 5 whole power 1 by 24. இதில் எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க. ஒரு சம் புரியலன்னா இன்னொரு வாட்டி பாருங்கள். ஓகே, ஏதாச்சும் டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அடுத்த சம் பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபஸ்ட்டு சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சிம்பிளும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சம் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி இது உள்ளே இருக்கிற நம்பரை அப்படியே போட்டுக்கலாம், இது மல்டிப்ளிகேஷனுக்கு அர்த்தம். அதுவே இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்குது அப்படின்றப்ப இங்கே பாருங்கள், ப்ளஸ் சிம்பிள் போட்டு இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்குது அப்படின்றப்ப உள்ளே இருக்கிற நம்பரை பாருங்கள், 23. இங்கே ஸ்கொயர் ரூட்டாக தான் இருக்கணும், க்யூப் ரூட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நான் இப்போ ஸ்கொயர் ரூட்டுக்கு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் 23ன்னு இருக்கா? 23க்கு அடுத்து இருக்கிற ஸ்கொயர் நம்பர் என்ன? ஸ்கொயர் நம்பர் அப்படின்னா 2 2 are 4, 3 3 are 9, அதுதானே ஸ்கொயர் நம்பர். ஸோ 23க்கு அப்புறம் இருக்கிற square number 5. So our answer is 5. அதாவது இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இங்கே எதுவுமே இல்லை, மல்டிப்ளிகேஷன் சிம்பிள் இருந்ததுன்னா அதே நம்பர் போடணும்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம். இப்போது இது ப்ளஸ் சிம்பிள் இருந்தது அப்படின்னா 23க்கு அடுத்து இருக்கிற ஸ்கொயர் நம்பரோட வேல்யூ தான் போடணும். ரூட் ஆஃப் ஸ்கொயர் நம்பரோடது தான் போடணும். ரூட் ஆஃப் ஸ்கொயர் நம்பர் வந்து இதற்கு அடுத்து இருக்கிறது 25, அதோட ரூட் வந்து 5. இதேமாதிரி அடுத்த சம் பாருங்கள், 42 ப்ளஸ் 42 ப்ளஸ்ன்ட்டு போட்டு இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்குது. ஸோ 42க்கு அடுத்து இருக்கிற ஸ்கொயர் நம்பர் என்ன இருக்கும்? 49, கரெக்டாக? அதோட ஸ்கொயர் ரூட் என்ன? 7. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து 10 சம். அடுத்து பாருங்கள், முன்னாடி ப்ளஸ் இருந்துச்சு, இப்போ மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குது. 18 minus root of 18 minus root of 18 minus இருக்குது. ஸோ ப்ளஸ்ன்றப்ப அடுத்து இருந்த ஸ்கொயர் நம்பர் பார்த்தோம், மைனஸ்ன்னு இருக்கிறப்ப முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பர் பார்க்கும்போது 18க்கு முன்னாடி இருக்கிற ஸ்கொயர் நம்பர் என்ன இருக்கும்? ஆமாம், 16 தான். ஸோ 16ஓட ஸ்கொயர் ரூட் என்ன? 4. புரிஞ்சுதா? அடுத்து root of 10 minus 10 minus 10 minus இருக்குது. மைனஸ் இருந்ததுன்னா மைனஸ் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? 9 தான் அதோட ஸ்கொயர் ரூட். ஸோ அதோட இது பார்த்தீங்கன்னா 3. 9ஓட ஸ்கொயர் ரூட் என்ன? 3. மல்டிப்ளிகேஷன் பார்த்துட்டோம், ப்ளஸ் பார்த்துட்டோம், மைனஸும் பார்த்துட்டோம். அடுத்து டிவிஷன். டிவிஷன்ற வரப்ப என்னவா இருக்கும்? ரூட் ஆஃப் ஒரு நம்பர் கொடுத்து டிவிஷன் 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 வந்து இன்ஃபினிட்டியில் முடிஞ்சது அப்படின்னா இதோட ஸ்கொயர், இதோட க்யூப் நம்பரை கண்டுபிடிக்கணும். So 27 cube. So answer என்னவா இருக்கும்? 3. டிவிஷன்றப்ப சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதே மாதிரி 125க்கு க்யூப் ரூட் என்னவா இருக்கும்? 5. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியான சம்மு. ஆனால் கொஞ்சோண்டு குழப்புற மாதிரி இருக்கும், எதுக்கு எதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கும். ஸோ டெய்லி ஒரு 1 வீக் டெய்லி பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், எந்த ஒரு குழப்பமுமே இருக்காது உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு வேறு நம்பர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு இது பண்ணுங்கள், பிங்க் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இதிலே இன்னும் கொஞ்சம் சம்ஸ் இருக்குது, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
மோர் அப்டேட்ஸ்க்கு வந்து அம்மு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.